அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு என பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. பிஎஸ்பி மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் என்பவர் ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவர் தற்போது இணைப்பில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம், இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி. இந்த கடிதத்துல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு, எதன் அடிப்படையில இந்த புகார் முன்வைக்கிறீங்க?
வணக்கம். நியூஸ் தமிழ் தொலைக்காட்சிக்கு தொடர்ந்து இதை கேட்டிருந்தாங்க, எனக்கு என்ன எதுக்காக இந்த கடிதத்தை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் இது மிகவும் பிரபலமாக பேசப்பட்டது. காரணம், அவரே ஒரு தேசிய கட்சி சார்ந்த தமிழ் மாநில தலைவர். ஒரு தேசிய தலைவர் அரசியலில் வந்து தேசிய தலைவர் கட்சியில் இருக்கிற மாநில தலைவர் வந்து கொல்றதுங்கிறது ஒரு ஈஸியான விஷயமே கிடையாது. இந்த கேஸ் பற்றி சமூக வலைதளங்கள்ல மக்கள் மத்தியில மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு எல்லா அனுமானங்களையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுல இதுவரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க, அதை தொடர்ந்து அரெஸ்ட் பண்ணப்பட்ட நாகேந்திரன்ல இருந்து அவருடைய மகன் அசத்தாவில இருந்து எல்லா விஷயமும் வந்து பொதுமக்களுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் நல்லாவே தெரியும். இதனுடைய மாஸ்டர் மைண்டா மூளையா செயல்பட்டு செல்வ பிறந்த செயல்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சேனல்கள்லையும் எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. அவர் ஏற்கனவே வந்து ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்குல இருந்து இது வரைக்கும் மிகப்பெரிய ஒரு குற்ற பின்னணியை உடையவர். அது மட்டும் இல்லாமல் பல கட்சிகளை ஒவ்வொரு கட்சியா தாண்டி தாண்டி தான் வந்து இன்னைக்கு காங்கிரசினுடைய பிரசிடென்டா இருக்கிறாரு. இவர் விசாரிச்சா மட்டுமே இதுக்கு பின்னால், இது கொலைக்கு பின்னால இருக்கிற உண்மை குற்றவாளிகள், இதுக்கு செயல்பட்ட பணம் கொடுத்தவங்க, ஆள் அரேஞ்ச் பண்ணவங்க, இதுக்கு முழுக்க திட்டமிட்டவங்க எல்லாமே வந்து இதில் விசாரிக்க முடியும். அதுக்கு இவருடைய பதவியும் இவருடைய எம்எல்ஏ போஸ்டும் ஒரு தடையா இருக்கிறத நாங்கள் கருதுறோம். அதனால அவருடைய தேசிய தலைமைக்கு நாங்கள் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறோம். அவர் அந்த கட்சியிலிருந்து கட்சியுடைய பொறுப்புல இருந்து விடுபட்டால் மட்டுமே காவல்துறை வந்து அவரை விசாரிக்க முடியுங்கிறத நாங்கள் நம்புறோம். அதை பொறுத்து அதுக்காக.